Hello guys, the first ஃபாரஸ்டோட second எபிசோட்குள்ள போகலாம் வாங்க. எபிசோட்குள்ள போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எபிசோடுக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங்கே நம்மளுக்கு வந்து ஒரு ஃபிளாஷ்பேக் சீன் தான் வந்து காமிக்கிறாங்க. ஹை ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோயின் வந்து அவங்க அப்பா கூட வந்துட்டு வராரு. அவங்க அப்பா கூட வந்துட்டு ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க போல. அவர் வந்துட்டு பேக் விட்டு போறப்பாரு அப்படின்னு உடனே சரிப்பா thanks தேங்க்ஸ்ன்னு உடனே ஸ்கூல் கிளாஸ் நம்பர் கேட்டு கரெக்டா போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து சொல்றாரு. இவங்களும் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம ஹீரோயினி வரும்போது தான் கரெக்டா நம்ம ஹீரோ வந்துட்டு பால் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்பதான் ஃபர்ஸ்ட் மீட் பண்றாங்க போல. ஹீரோயினி வந்துட்டு நம்ம ஹீரோ கிட்ட வந்து கேக்குறாங்க, உங்களுக்கு வந்துட்டு டென்த் கிளாஸ் எங்கன்னு தெரியுமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நான் இப்பதான் புதுசா ஸ்கூலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு ஹீரோ வந்துட்டு கீழே போயிட்டு லெஃப்ட்ல டர்ன் பண்ண அப்படின்னு உடனே அதுக்கப்புறம் அப்படின்னா எல்லாமே என்கிட்டயே கேப்பியா, டோரை பார்த்து நீயே தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து சொல்றாரு. நான் உன்னோட சீனியர் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஹீரோயினி வந்துட்டு சரி ஓகே thanks senior அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி வந்து போயிடுறாங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு அப்படியே நம்ம ஹீரோயினியை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினி அப்படியே கிளாஸ் கிளாஸா வந்து தேடிட்டு அப்புறம் கடைசியா வந்துட்டு வராங்க. வந்த உடனே அவரு சொல்றாரு சாங்கியாங் அப்படின்னு உடனே ஹீரோயினி வந்துட்டு இல்ல நான் வேஃபன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓ அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்ல பார்த்தோன்னே சாங்கியாங் வந்துட்டு பொண்ணுன்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவரு வந்து சொல்றாரு. உடனே இவர் வந்து பின்னாடி வர எக்ஸ்கியூஸ் மீ சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து வராரு. நீங்க ரெண்டு பேரும் லேட்டா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாஃப் வந்து சொல்றாரு. ஒன்னா வந்தீங்களா அப்படின்னு உடனே ஹீரோயினி கிடையாது, நான் ரூம் தேடி வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு. நீ என்ன எக்ஸ்கியூஸ் சொல்ல போற அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவர் வந்து எங்க அப்பா நான் ஜூனியர்னு நினைச்சு ஜூனியர் ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டாரு அப்படின்னு உடனே எல்லாருமே வந்து சிரிக்கிறாங்க. சிரிச்ச உடனே சரி போய் உக்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி போங்க மிஸ் சாங்யாங் அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்துட்டு நம்ம ஹீரோயினி வந்து கிண்டல் பண்றாங்க. ஹீரோயின் வந்து ஓகே சீனியர், என்னோட மிடில் ஸ்கூல்ல படிக்கிற சீனியர் போய் உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி வந்து சொல்றாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் டீஸ் பண்ணிட்டு அப்படியே உள்ள போறாங்க. அங்க லாஸ்ட் பெஞ்ச்ல போய் உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம ஹீரோயினியோட வாய்ஸ் ஓவர் வந்து வருது. அந்த டைம்ல வந்து நான் ஒரு டிஃப்ரெண்ட் பர்சனை வந்து பார்த்தேன், நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் சிரிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி சொல்ற மாதிரி நம்மளுக்கு வந்து அந்த சீனை வந்து காமிக்கிறாங்க. அப்புறம் நம்மளுக்கு வந்து இன்ட்ரடக்ஷன் வந்து போடுறாங்க. இன்ட்ரடக்ஷன் போட்ட உடனே எயிட் இயர்ஸ் லேட்டர் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. நம்ம ஹீரோயினி வந்துட்டு அவங்க நியூ இயர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த ஒர்க் முடிச்சுட்டு நம்ம ஹீரோயினி வந்து கிளம்புறாங்க. அவங்க ஃப்ரெண்ட் வந்து வராங்க. வா வா நம்ம நியூ இயர் நைட் பார்ட்டி கொண்டாடலாம் அப்படின்னு உடனே ஹீரோயினி வந்துட்டு என்னால முடியாது, நான் வந்துட்டு எனக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க ஃப்ரெண்ட் வந்து ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு உடனே அவங்க ஹீரோயினி வந்துட்டு இல்ல இல்ல எனக்கு டைம் இல்ல, நீ போய் நீ போய் கொண்டாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த சைடு அவங்க ஹெட் மேடம் பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஹெட் மேடம் வந்து கூப்பிடுறாங்க, இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே நம்ம ஹீரோயினி கிட்ட போனோடனே நீ ஏன் உன் ஃப்ரெண்ட் கூட போலியா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அவங்க வந்து கேக்குறாங்க, நீ வந்துட்டு நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வந்து தூக்கி போட்டுரு, தூக்கி போட்டுட்டு ஒரு நியூ வேர்ல்டுக்குள்ள நீ வந்து வாழ ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. உடனே ஹீரோயினி வந்துட்டு அப்படியே யோசிச்சுட்டே அந்த கார்ல வந்துட்டு இருக்காங்க. கார்ல வந்துட்டு இருக்கும் போது நியூ இயர் வந்துட்டு உன்னை பொறுத்து தான் இருக்குது, அது ஹாப்பியா இருக்குதா இல்ல சோகமா இருக்குதாங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. நம்ம ஹீரோயினி வந்து அப்படியே யோசிக்கிறாங்க, இந்த நியூ இயர் ஒருவேளை நம்மளுக்கு நல்ல நியூ இயர் தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி அப்படியே போட்டோ எடுத்துட்டு நம்ம ஹீரோவை மியூட் பண்ணாங்க இல்லையா, அதனால வந்துட்டு நம்ம ஹீரோயினி ஒருவேளை ஹாப்பி நியூ இயரா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினி வந்து அப்படியே யோசிச்சுட்டே போட்டோ எடுத்துட்டு வராங்க. வந்துட்டு அவங்க மேடம் வந்து சொல்லி பார்த்ததையும் யோசிக்கிறாங்க, அது நல்ல நியூ இயரா கெட்ட நியூ இயரா உன்னை பொறுத்துதான் இருக்குதுன்னு சொன்னதையும் அவங்க அப்படியே யோசிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ஹீரோவோட இதுல வந்து பார்ல வந்து எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு அவர் எதுவும் பெருசா கண்டுக்கிறது இல்ல. இந்த சைடு நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட் வந்து அந்த பாருக்கு வந்து வந்துட்டு இருக்காங்க. பார்த்தா அவங்க கீழே விழுந்துடுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து கை கொடுக்குறாரு. பார்த்தா அவர் வந்து நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு, நம்ம ஹீரோயினிக்கும் ஃப்ரெண்டு அவங்க ஃப்ரெண்டுக்கும் ஃப்ரெண்ட் போல அவரு. அவர் வந்துட்டு நீ வேஃபன் தானே அப்படின்ன உடனே அவங்க வந்துட்டு நான் வேஃபன் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரு வந்து சொன்னாங்க. ஓ சாரி சாரி, வேஃபனோட ஃப்ரெண்ட் தானே நீ அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் போல. உடனே அவர் வந்து சொல்றாரு, ஓ சாங்கியாங் நீ வந்துட்டியா அப்படின்னு உடனே ஓ இவர் தான் சாங்கியாங்கா ஓனரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்ட் வந்து அப்படியே பாக்குறாங்க. நம்ம ஹீரோயினி வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே அவங்க வந்து கால் பண்ணி சொல்றாங்க, அது சாங்கியாங் தான், எனக்கு தான் ஞாபகம் இல்லை, உனக்கு கண்டிப்பா ஞாபகம் வந்திருக்கும், நீ ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேக்குறாங்க. நம்ம ஹீரோயினி வந்து அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவும் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினிக்கு தான் நேத்து அந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்துச்சு இல்லையா, அதனால அவங்க வந்து கட்டில வந்துட்டு அவங்க கதுவாண்ட தள்ளிட்டு நம்ம ஹீரோயினி வந்து தூங்குறதுல அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. அந்த சீனை வந்து கட் பண்ண உடனே அடுத்த நாள் வந்துட்டு நம்மளுக்கு வந்து காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினி வந்து அழுந்துட்டு இருக்காங்க போல. அடுத்த நாள் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. வேற ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்க போல. அவங்க வந்துட்டு இவங்களுக்கு வந்து வீடு வந்து காமிக்கிறாங்க. நீ வீடு தேடிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க, இந்த வீடு வந்துட்டு உனக்கு நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஹீரோயினி வந்து சொல்றாங்க, இது வந்துட்டு ரொம்ப பெருசா இருக்குது போலயே அப்படின்னு உடனே அவங்க வந்து சொல்றாங்க, வெளியாட்களை தங்க வைக்கிறதுலாம் இந்த காலத்துல ரொம்ப கஷ்டம், அதனாலதான் நான் வந்து உனக்கு ஆஃபர் வந்து கொடுக்குறேன், இங்க நீ எவ்வளவு நேரம்னாலும் தூங்கலாம், எதுனாலும் பண்ணலாம், நான் உன்னை எதுவுமே சொல்ல மாட்டேன், யாருனாலும் கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டெல்லாம் வந்து சுத்தி காமிச்சிட்டு இருக்காங்க. சுத்தி காமிச்சிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினிக்கு ஒரே யோசனை, ஏன்னா அவங்க வந்துட்டு காசு வந்து கம்மியா இருக்க போல, அவங்க எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லி ரெண்ட் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட் வந்து நீ வீட்டை வந்து சுத்தி பாரு, நான் இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு கால் வருது. பார்த்தா அவங்க யார்கிட்டயோ வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க.
ரொம்ப க்ளோஸா பேசிட்டு இருக்காங்க. ஆனா நான் உன் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைன்னு சொல்றாங்க. நம்ம ஹீரோயினி வந்து அதை நோட் பண்றாங்க, அந்த விஷயத்த நோட் பண்றாங்க. இவங்க வந்துட்டு சொல்றாங்க, ரூமோட ரெண்ட் எல்லாம் வந்து சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு நீ எக்ஸ்ட்ரா ஏசி யூஸ் பண்ணுவ, அதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும் அப்படின்னு உடனே ஹீரோயினி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி யோசிக்கிறாங்க, அட்லீஸ்ட் நம்ம வந்துட்டு இங்க நிம்மதியாவாச்சும் தூங்கலாம் காசு கொடுத்தாலும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினி யோசிச்சுட்டு வெளியே வந்து நின்னுட்டு இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டும் நம்ம ஹீரோயினி நின்னுட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோயினி வந்துட்டு பிரேக்கப் பண்ண பிறகு நீ அவர் கூட எதுக்கு டின்னர் சாப்பிட போற அப்படின்னு கேட்ட உடனே அட்லீஸ்ட் அவன் ஹாப்பியாவாச்சும் இருப்பான்ல அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. கரெக்டா கார் வந்து நிக்குது. பார்த்தா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு அவரு வந்துட்டு நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு வேஃபன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே நம்ம ஹீரோயினி நீ தானே சூ அப்படின்னு உடனே ஆமா நான் தான், உன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு நான் வந்துட்டு நீ நினைச்சிட்டேன் அப்படின்னு உடனே அவங்க வந்து சிரிக்கிறாங்க. உடனே சரி வா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நம்ம மூணு பேர் சேர்ந்து பார்ட்டி கொண்டாடலாம் அப்படின்னா ஹீரோயினி இல்ல நான் வரல அப்படின்னு உடனே அவங்க ஃப்ரெண்ட் வந்து ஏறு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏறி உட்காந்து பார்த்தா பக்கத்துல யாரோ இருக்கிறாங்க. நம்ம ஹீரோயினி இதுல வேற யாரோ வேற இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. உடனே கார் எடுத்துட்டு போகும்போது அவங்க ஃப்ரெண்ட் வந்து சொல்றாங்க, ஏய் சாங்யாங் நீ அவ கூட பேசலையா, வேஃபன் கூட ரொமான்டிக் பண்ற எந்த மூடும் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஹீரோயினி அவரை பார்த்த உடனே திரும்பிக்கிறாங்க. உடனே இவங்க வந்து கேக்குறாங்க, அவங்க ஃப்ரெண்ட் வந்து கேக்குறாங்க, நீங்க எல்லாம் ஃப்ரெண்ட்ஸா ஒரே கிளாஸ்ல படிச்சீங்களா, இந்த மாதிரி ஜாலியா பேசிக்கிறீங்க அப்படின்னு உடனே அவர் வந்து சொல்றாரு, இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சுத்திட்டு இருந்தாங்க ஸ்கூல் படிக்கும் போது அப்படின்னு உடனே ஹீரோயினி எனக்கு அதெல்லாம் ஞாபகமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சும்மா சொல்லாத, எப்படி மறக்க முடியும் உங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் டேஸா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஹீரோ வந்துட்டு வாய மூடு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் வந்துட்டு அப்படியே கலாச்சினே இருக்கிற அவங்க ஃப்ரெண்ட் வந்து சரி போதும் போதும் விடு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேரும் அப்படியே யோசிக்கிறாங்க. உடனே எல்லாருமே வந்து ரெஸ்டாரண்ட் வந்து வராங்க. உடனே அங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு யார் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் சாங்யாங் நீ வந்து கேர்ள் ஃப்ரெண்ட் புடிச்சிட்டே எங்க கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு உடனே அவர் ஃப்ரெண்ட் வந்து சொல்றாரு, சும்மா கலாய்க்காதீங்க, அவர் வந்து அவளோட கேர்ள் ஃப்ரெண்ட், இது எங்களோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரி வாங்க வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் பிசினஸ் பார்ட்னர்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினி கிட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு வந்து உட்காடுறாங்க. உட்காந்து சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க. நம்ம ஹீரோயினி வந்து அப்படியே நம்ம ஹீரோ பக்கத்துல வந்து உட்காடுறாங்க. ஹீரோ அப்படியே ஹீரோயினி வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு இவங்கெல்லாம் வந்து நியூ இயர் பார்ட்டி வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிங்க்ஸ் வந்துட்டு ஆர்டர் பண்ணி எல்லாரும் குடிக்கிறாங்க. நம்ம ஹீரோக்கும் ஹீரோயினிக்கும் வந்து அப்படியே ஒரு மாதிரி யோசனை யோசனையா வந்து இருக்குது. அவர் வந்து சொல்றாரு, நம்ம சாங்கியாங்கோட பர்த்டே பார்ட்டி அப்படியே செலிப்ரேட் பண்ணிடலாம் அப்படின்னு உடனே ஹீரோ வந்து சொல்றாரு, என் பர்மிஷன் இல்லாத என் பர்த்டேவை நீ எப்படி செலிப்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரி ஓகே ஓகே குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி வந்து ரெஸ்ட் ரூம் வந்து யூஸ் பண்றதுக்காக வந்திருக்காங்க. அவங்க வந்து ஃப்ரெண்ட் வந்து கேக்குறாங்க, நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி டேட் பண்ணிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஹீரோயினி வந்து அதெல்லாம் ஸ்கூல் டேஸ்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இப்போ அவன் ரொம்ப ரூடா இருக்கிறான், இப்போ அவனுக்கு உன் மேல எந்த ஃபீலிங்ஸும் இல்லை போல அப்படின்னு உடனே ஹீரோயினி வந்துட்டு ஆமா அதெல்லாம் பழைசு, இப்ப எதுக்கு அதை நோண்டுறீங்க அப்படின்னு கேட்ட உடனே அவங்க வந்துட்டு நீ தான் வந்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பயன்படுத்திக்கணும், அவங்ககிட்ட என்ன இல்லை சொல்ல, ஹைட் இல்லையா, அழகு இல்லையா, ப பணம் இல்லையா, நீ தான் யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நீ என்ன லிப் ஷேட் வந்து யூஸ் பண்ற அப்படின்னு உடனே அவங்க நான் எதுவுமே போடல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சும்மா என்கிட்ட பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. நம்ம ஹீரோயின் உண்மையாவே நான் எதுவுமே போடல அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. கரெக்டா இந்த சைடு ரெஸ்ட் ரூம்ல இருந்து நம்ம ஹீரோ வெளியே வராங்க. நம்ம ஹீரோயின் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்ல அப்படின்னு உடனே ஹீரோ வந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஆமா நியூ இயர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நியூ இயர்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு வந்து போறாரு. உடனே ஹீரோயினி வந்துட்டு நான் தான் மாஸ்க் போட்டிருந்தேன், அதனால உன்னை என்னால் கண்டுபிடிச்சிருக்க முடியாது, எனக்கு உன்னை தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி வந்து சொல்றாங்க. உடனே ஹீரோ வந்துட்டு சொல்றாரு, உன்னோட ஐஸ் வந்து ஷார்ப்பா இருந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து சொல்றாங்க. ஹீரோ வந்துட்டு ஆமா ஆமா நான் வந்துட்டு உன்னை ரியலைஸே பண்ணல, நான் அங்க எதுக்கு வந்திருந்தேன்னா என் சிஸ்டரை கூப்பிட்டுன்னு வந்திருந்தேன், உன்னை பாக்கிறதுக்காக ஒண்ணும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி வந்து சொல்றாங்க. நீ தான் என்னையே பாத்துட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படியே டீஸ் பண்ணிட்டு சிரிச்சுட்டு வெளியே வராரு. உடனே ஹீரோயினி வந்துட்டு ஆமா நான் உன்னை நோட் பண்ணேன், எதுக்காக நோட் பண்ணேன், உன்னோட ஜிப் வந்து கீழே இருந்துச்சு, அதனாலதான் நான் உன்னை நோட் பண்ணேன், சுத்தி நிறைய பேர் இருந்ததுனால என்னால சொல்ல முடியல, நான் இப்ப கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி அப்படியே குடுகுடுன்னு ஓடிடுறாங்க. நம்ம ஹீரோக்கா செம்ம எம்பாரஸ்மெண்ட் ஆயிடுது. அப்புறம் ரெண்டு பேரும் வந்து உட்காடுறாங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்த உடனே நம்ம ஹீரோ வந்துட்டு அப்படியே நம்ம ஹீரோயினியும் வந்து பாக்குறாரு. ஆனா அவருக்கு எம்பாரசிங்காவே இருக்கு போல. உடனே ஹீரோயினி வந்துட்டு நான் கிளம்புறேன், எனக்கு கொஞ்சம் ஒர்க் பெண்டிங் இருக்குது அப்படின்னு உடனே இவங்க சொல்றாங்க, நீ எதுவுமே சாப்பிடவே இல்லையே அப்படின்னு உடனே அவங்க ஃப்ரெண்ட் வந்துட்டு நான் வேணா மேடம் கிட்ட பேசிட்டா அப்படின்னா, இல்ல இல்ல நான் கிளம்புறேன் அப்படின்னு உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாம் வந்து சொல்லிடுறாங்க. நம்ம ஹீரோயினி வந்து வெளியே நின்னுட்டு இருக்காங்க. நின்னுட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ பின்னாடி வந்து ஏய் அப்படிங்கிறாரு. உடனே நம்ம ஹீரோயின் திரும்பின உடனே நீங்க வந்த கார் எந்த இடத்துல விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த நம்பர் தெரியுமா அப்படின்னு உடனே ஹீரோயின் வந்து செகண்ட் பேஸ்மெண்ட்ல வந்து திருப்பி விட்டுருப்பாங்க அப்படின்னு உடனே என்ன இதுன்னு எனக்கு வந்து லீட் பண்ணி என் பின்னாடி வா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நம்ம ஹீரோயினி அப்படியே பின்னாடியே போறாங்க. இந்த கார் தான் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி வந்து சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட வந்து நம்ம ஹீரோயினி வந்து கேக்குறாங்க, என்னை கொஞ்சம் டிராப் பண்ண முடியுமா, ஏன்னா இந்த டைம்ல வந்து ரொம்ப டிராபிக்கா இருக்குது, எந்த கேபும் கிடைக்கல அப்படின்னு உடனே எங்க உன் வீடு அப்படின்னு கேட்ட உடனே நம்ம ஹீரோயின் வீடு சொன்ன உடனே இங்கிருந்து அது ரொம்ப தூரமாச்சே அப்படின்னு ஹீரோ சொன்னே நம்ம ஹீரோயினி சரி ஓகே நான் உன்னை ட்ரபுள் பண்ண விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி வந்து அப்படியே போயிடுறாங்க. ஹீரோ வந்து எட்டி பார்த்துட்டு அவர் அப்படியே கார் எடுத்துட்டு போறாரு. நம்ம ஹீரோயினி வந்துட்டு கேப்காக சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தா நிறைய பேர் வந்து கேப்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க போல. உடனே நம்ம ஹீரோ கார் எடுத்துட்டு வந்து நிக்கிறாரு. நான் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் தான் சொன்னேன், உன்னை விட மாட்டேன்னு ஒன்னும் சொல்லலையே, வண்டியில ஏறு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஹீரோயினி வந்து அப்படியே வண்டியில ஏறிட்டு பக்கத்துல ஏதாச்சும் ரயில்வே ஸ்டேஷன் இருந்தா விட்டுரு, அங்கிருந்து நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி வந்து சொல்றாங்க. பரவாயில்ல, இந்த அளவுக்காச்சும் உனக்கு வந்து மேனஸ் தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்துட்டு மறுபடியும் டீஸ் பண்றாரு. ரெண்டு பேரும் கார்ல போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருமே எதுவுமே பேசல, ரொம்ப அமைதியா இருக்காங்க. என்ன பேசுறதுன்னே தெரியறது இல்ல. நம்ம ஹீரோயினி மியூசிக்காச்சும் பிளே பண்ணலாமே அப்படின்னோடனே நம்ம ஹீரோ வந்துட்டு மியூசிக் வந்து போடுறாரு. போட்ட உடனே நம்ம ஹீரோயினி நீ எதுக்காக சாப்பிடாது எழுந்து வந்துட்டிய அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவர் வந்துட்டு அங்க ரொம்ப சத்தமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே ஹீரோயினி அப்படின்னு நம்ம ஹீரோவே வந்து பாத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு உன்னோட பர்த்டேவா அப்படின்னு உடனே ஹீரோ வந்துட்டு ஏன் உனக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்துட்டு நம்ம ஹீரோயினியை மறுபடியும் டீஸ் பண்றாங்க. உடனே ஹீரோயினி வந்து ஸ்கூல் டேஸ் வந்து யோசிச்சு பாக்குறாங்க. நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினிக்காக ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்துருப்பாங்க போல. ஹீரோயினி வந்து thanks எனக்கு இந்த கிஃப்ட் கொடுத்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி வந்து சொல்றாங்க. ஹீரோ வந்து சொல்றாரு, உன்னோட பர்த்டேவை ஞாபகம் வச்சுக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஈஸி, ஃபர்ஸ்ட் ஃபாரஸ்ட் தான் உன்னோட பர்த்டே அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஹீரோயினி வந்துட்டு உன் பர்த்டே சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னேன். என் பர்த்டே எல்லாம் நான் பெருசா செலிப்ரேட் பண்றது இல்ல அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து சொல்றாரு. நம்ம ஹீரோயினி கம்முனாண்டோடனே அவர் வந்து செகண்ட் ஜனவரி அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நம்ம ஹீரோயினி நான் ஞாபகம் வச்சுக்கிறேன்னு சொன்னதை வந்து நம்ம ஹீரோயினி யோசிச்சுட்டு அப்படியே திரும்பிடுறாங்க. திரும்பின உடனே சப்ஸ்டேஷன் வந்து போயிடுது. நம்ம ஹீரோயினி நம்ம அதை கிராஸ் பண்ணி வந்துட்டோம், சரி ஓகே நெக்ஸ்ட் சப்ஸ்டேஷன்ல என்ன நிறுத்திடுங்க அப்படின்னு ஹீரோ வந்துட்டு நான் என்ன உன்னோட டிரைவரா அப்படின்னு உடனே ஹீரோயினி இல்ல இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே அவர் வந்து நான் உன்னோட வீட்டுல உன்னை வந்து டிராப் பண்ணிடுறேன் அப்படின்னு, எங்க போறோம் அப்படின்னு கேட்ட உடனே உன்னோட வீட்டுக்கு தான், நீ என்ன எக்ஸ்பெக்ட் பண்ற என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர் வந்து சொல்றாரு. உடனே அவர் வீட்டாண்ட எடுத்துட்டு வந்து இறக்கிறாரு. நம்ம ஹீரோயினி வந்து ஒரு நாள் நான் வந்து உனக்கு ஃபுட் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு பண்ணதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு ஹீரோ வந்துட்டு நெக்ஸ்ட் மீட்டிங் வேற பண்ணணும்னு உனக்கு ஆசை இருக்குதா அப்படின்னு சொல்லி மறுபடியும் டீஸ் பண்றாரு. நம்ம ஹீரோயினிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. சரி ஓகே thanks அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் டைம்ல என்னைக்காச்சும் மீட் பண்ணோம்னா பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி வந்து இறங்கிடுறாங்க. இறங்கிட்டு நம்ம ஹீரோயினி அப்படியே கீழே இறங்கி போறாங்க. நம்ம ஹீரோ அப்படியே கியூட்டா நம்ம ஹீரோயினி வந்து பாக்குறாங்க. ஆனா அவங்க திரும்பும் போது இவர் ஒன்னும் தெரியாத மாதிரி திரும்பிக்கிறாரு. நம்ம ஹீரோயினி வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. வந்துட்டு அவங்க பூனையை வந்து தேடுறாங்க. பார்த்தா அந்த இடத்துல பூனை வந்து இருக்கிறது இல்ல. எங்க போச்சு இது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆப்போசிட் ரூம்ல வந்து அந்த பூனையை வந்து வச்சிட்டு இருக்காங்க. மூணு ஜென்ஸ் வந்து இவங்கள வந்துட்டு மிஸ்பிஹேவ் பண்ணாரு இல்லையா, அவரும் அந்த இடத்துல இருக்காரு. நம்ம ஹீரோயினி வந்துட்டு என் பூனையை குடுத்து கொடுத்துருங்க என்கிட்ட அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க, உன்னால என் ஃப்ரெண்ட் எவ்வளவு கஷ்டப்பட்டான், இன்னைக்கு உனக்கு லெசன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாம் நம்ம ஹீரோயினி வந்து துரத்துறாங்க. நம்ம ஹீரோயினி என் பூனையை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு எட்டி வச்சுட்டு நம்ம ஹீரோயினி ஓடுறாங்க. இவங்க மூணு பேரும் அப்படியே நம்ம ஹீரோயினி வந்து துரத்திட்டே வராங்க. நம்ம ஹீரோயினி என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து தெருவுல ஓடிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு ரோடு இல்லாத இடத்துல வந்து நின்றுறாங்க. எவ்வளவு வேகமா நீ ஓடுன எங்க கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து கல் எடுத்து அடிக்கிறாரு மேல இருந்து. மேலே ஏறி வா மேலே ஏறி வா அப்படின்னு உடனே நம்ம ஹீரோயினி ஏறி போய் கார்ல வந்து விட்டுறாரு. நம்ம ஹீரோயினி நீ வந்துரு சாங்யாங் வந்துரு அப்படின்னு உடனே அவர் வந்துட்டு அவங்க கிட்ட வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்துட்டு பார்த்து பார்த்து அப்படின்னு சொல்லி கத்திட்டே இருக்காங்க. நம்ம ஹீரோ வந்து ஒரு சந்துக்குள்ள போயிட்டு அவங்க கிட்ட ஃபைட் பண்ணிட்டு வராரு. வந்த உடனே டோர் ஓபன் பண்ணு அப்படின்ட்டு அவர் கார் எடுத்துட்டு வந்துடுறாரு. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ரிப்போர்ட் பண்ணிட்டு நம்ம ஹீரோயினி வெளியே வந்த உடனே ஹீரோயினி வந்து thanks அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஹீரோ வந்து கேக்குறாரு, நாங்க நின்னு இருந்தா என்னோட ஹெல்ப் கேட்டிருக்க வேண்டியதானே, எதுக்காக என்ன கிராஸ் பண்ணி நீ போன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஹீரோயினி ஹாஸ்பிட்டல் போனோமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவர் வந்துட்டு செம டென்ஷன் ஆயிடுறாரு. வெளியே வராரு. அவரு அந்த பிளாஷ்பேக் சீன் வந்து நம்மளுக்கு காமிக்கிறாரு. அவர் அங்கேயே நின்று போன் பேசிட்டு இருக்காரு போல. நம்ம ஹீரோயினி ஓடி வந்த உடனே அவரை பார்த்துட்டு நம்ம ஹீரோயினி அப்படியே வந்துட்டு இருக்காங்க போல. அதை அவர் கேட்டிருக்காரு. வெளியே வர்றாரு. வெளியே வந்துட்டு நான் எவ்வளவு சத்தமா உன்னை கூப்பிட்டேன், அது கூட உனக்கு காது கேட்கல, எதுக்காக வந்துட்டு என் ஹெல்ப் தேவையில்ல நீ நினைச்ச அப்படின்னு சொல்லி ஹீரோ மறுபடியும் கேக்குறாரு. நம்ம ஹீரோயினி பதிலே சொல்றது இல்ல. உடனே அவர் கார் கிட்ட போன உடனே ஹீரோயினி வந்து சொல்றாங்க, எனக்கு மட்டும் ஆசையா உன்னை வந்து விட்டுட்டு நான் ஓடணும்னுட்டு, எனக்கு வந்துட்டு உன்னை இதுல இழுத்து விடக்கூடாதுன்னு நான் நினைச்சேன், ஏன்னா அவங்க மூணு பேர் இருந்தாங்க, நீ ஒருத்தர் இருந்தா உன்னால் ஃபைட் பண்ண முடியாதுன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சொன்னோடனே நம்ம ஹீரோ இன்னும் டென்ஷன் ஆகி கார்ல வந்து உக்காந்துறாரு. அதுக்கப்புறம் கார் எடுத்துட்டு போறாங்க. ஏதோ ஃபார்மசி ஆண்டு நம்ம ஹீரோயினி ஒரு நிமிஷம் நிறுத்து நான் இப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு போயிட்டு மருந்து வந்து வாங்கிட்டு வராங்க. வாங்கின்னு வந்துட்டு நீ மருந்து போட்டுக்கோ அப்படின்னு ஹீரோ எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே ஹீரோயினி வந்துட்டு அது அப்படியே அடையாளமா ஆயிடும், அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் எனக்கு அது கில்ட்டா இருக்கும், என்னாலதான் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினி சொன்ன உடனே நம்ம ஹீரோ எடுத்துட்டு அப்படியே ஸ்ப்ரே பண்றாரு. கழுத்துல வந்து அடிபட்டிருக்கு போல. உடனே ஹீரோயினி நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மருந்து போட்டு விடுறாங்க. மருந்து போட்டு விட்டுட்டு மூஞ்சிலேயே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விடுறாங்க. போட்டு விட்டுரும் போது ஹீரோ வந்து கேக்குறாரு, ஆயின்மெண்ட் தானே போடுற, எதுக்காக என் கிட்ட வந்து போடுற அப்படின்னு கேட்ட உடனே மறுபடியும் அவர் டீஸ் பண்ணனே நம்ம ஹீரோயினி வந்துட்டு அப்படியே நவுந்துடுறாங்க. இருட்டா இருக்குதுல்ல அதனாலதான் கிட்ட வந்து போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி வந்து சொல்றாங்க. சரி திரும்பு அப்படின்னு சொல்லி திரும்பினா அவர் லிப்ஸ்லயே அடிபட்டிருக்கு போல. உடனே நம்ம ஹீரோயினி அப்படியே கியூட்டா காமிச்சோடனே ஹீரோ வந்துட்டு சரி ஓகே நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி பார்த்து நம்ம ஹீரோவே வந்துட்டு அதை வந்து போட்டுக்கிறாரு. போட்டு அவர் வந்துட்டு மறுபடியும் வீட்டாண்ட எடுத்துன்னு வந்து டிராப் பண்ணிடுறாரு. நீ இங்கே ஸ்டே பண்ண போறியா அப்படின்னு கேட்ட உடனே ஹீரோயினி வந்துட்டு இல்ல நான் வந்து என் ஃப்ரெண்ட் வீட்டுலதான் ஸ்டே பண்ண போறேன், எனக்கு தேவையான திங்ஸ் வந்து நான் எடுத்துட்டு போயிடுவேன், நான் வேற இடமும் பாத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிடுறாரு. நம்ம ஹீரோயினி போறாங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு அப்படியே நம்ம ஹீரோயினிய பின்னாடியே வந்து போறாங்க. நம்ம ஹீரோயினி அதை பாக்குறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஸ்கூல்ல நடந்து போன சீனும் நம்மளுக்கு வந்து காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினி உள்ள வந்த உடனே ஓகே குட் பை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹீரோ வந்துட்டு சொல்றாரு, எதுக்கு எப்ப பார்த்தாலும் நீ குட் பாயே சொல்ற என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் என்னோட திங்ஸை பேக் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம ஹீரோயினி சரி உட்காரு நான் என் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு அவங்க வந்து திங்ஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ வந்துட்டு அப்படியே வீட்டை ஃபுல்லா சுத்தி பாக்குறாங்க. சுத்தி பார்த்துட்டு நம்ம ஹீரோ வந்து கேக்குறாரு, இந்த இடத்துல நீ சேஃப்டின்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்டுட்டு நான் தான் ரிப்போர்ட் பண்ணிட்டேன்ல அதனால பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி ஓகே எவ்வளவு திங்ஸ் வந்து பேக் பண்றது இருக்கு அப்படின்னா என்கிட்ட கொஞ்சம் திங்ஸ் தான் இருக்குது, இப்போ உடனே பேக் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் பேக் பண்ணிட்டு ரெண்டு பேரும் வந்து வெளியே போறாங்க.
உன்னோட ஃப்ரெண்ட் வீடு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்ட உடனே நான் வந்து பகல்ல வந்தா அதனால எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, எதிரில் இருந்தா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் இறங்கிடுறாங்க. இறங்கின உடனே நம்ம ஹீரோயினி சரி ஓகே thanks நான் போயிடுறேன் அப்படின்னு உடனே நம்ம ஹீரோ அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு உள்ள போறாரு. உடனே ஹீரோயினியோட லிஃப்ட்ல எடுத்துட்டு வந்து வச்ச உடனே ஹீரோயின் வந்து சொல்றாங்க, இதுக்கு மேல நீ வராத, ஏன்னா அங்க ஒரு பொண்ணு மட்டும் தான் இருக்குது, அதனால நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சொன்ன உடனே ஹீரோ ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து வெளியே போயிடுறாரு. வெளியே போயிட்டு நம்ம ஹீரோ வந்துட்டு கார் எடுக்க போறாரு. பார்த்தா நம்ம ஹீரோயினியோட அந்த பழைய வீட்டு சாவி வந்து கார்லயே விட்டு போயிட்டு இருக்காங்க போல. நம்ம ஹீரோ அதை எடுத்துட்டு போய் அந்த சாவி வச்சு யோசிச்சுட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயினி எப்பயோ அமிச்ச மெசேஜையும் வந்துட்டு நம்ம ஹீரோ வந்து அப்படியே பாத்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு அந்த சீன் கட் பண்ண உடனே நம்ம ஹீரோ வந்து அந்த பழைய வீட்டுக்கு வந்து மறுபடியும் வராரு போல. வந்து பார்த்தா அவங்க பேசிட்டு இருக்காங்க, இந்த கேமராவை வச்சு அவளை எப்படியாச்சும் புடிச்சிடணும்டா அப்படின்னு சொல்லி பேசின உடனே நம்ம ஹீரோலாம் அவங்கள போட்டு செம்ம அடி அடிச்சு போட்டு வச்சிருக்காரு போல. அவர் வந்துட்டு அப்படியே எப்படி சொல்றது அடி அடி கொடுத்துட்டு அப்படியே ரொம்ப டயர்டா நின்னுட்டு இருக்காரு. அப்ப அந்த மொட்டை வந்து வராரு, என்ன நடக்குது இங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் வந்து சொல்றாரு, இவனுங்கெல்லாம் எங்க ஐடன் கேமரா வந்து வச்சு வச்சுக்கிறாங்க, எவ்வளவு கொழுப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன உடனே அவர் வந்து அந்த மொட்டை வந்து திட்டாரு. நம்ம ஹீரோ வந்துட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு போல நின்னு. அதோடவே இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க. தேர்ட் எபிசோடு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, எபிசோடு வந்து போடுறேன். Okay, bye bye.